வணக்கம் தோழமைகளே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆனால் நான் கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கேன். ஏன்னா ராஜேஷ்குமார் சாரோட 3 வீடியோவையும் காப்பிரைட்டுன்னு சொல்லி தூக்கிட்டாங்க. அதுவே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அந்த வீடியோ போனது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வீடியோ மூலமாக நீங்கள் எனக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க தெரியுங்களா? அந்தளவு பாசிட்டிவ் வைப்ஸ் எனக்கு கொடுத்துருக்கீங்க. அதுவும் போச்சேன்னு ரொம்ப கவலையாக தான் இருக்குது. இருந்தாலும் நான் விடாமல் வீடியோ போட்டுட்டு தான் இருப்பேன். காப்பிரைட்டு எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு கொஞ்சம் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கேன். அது ஒரு பக்கம் நடக்கட்டும். நான் இப்போ வந்து ஒரு சின்ன சின்ன கதைகளாக கொஞ்சம் நாளைக்கு போட்டுட்ருக்கேன். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். அந்த கதைகளும் வந்து சாதாரண எழுத்தாளர்கள் இல்லை, சுஜாதா போன்ற மிகப்பெரிய லெஜெண்ட்ஸ் எழுதின எழுத்துக்களை தான் நான் வந்து உங்களுக்கு தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் சொல்ல போகிற சுஜாதாவோட கதை வந்து அவருடைய ஸ்ரீரங்கத்து தேவதைகள் அப்படின்ற தொகுப்புலேருந்து வந்தது. ஆக்சுவலி அது வந்து அவருடைய சின்ன வயசில் நடந்த அனுபவங்களை அழகாக கற்பனை கலந்து கொடுத்துருக்காரு. என்னோட இந்த சேனல் தொடங்கும்போது முதல் 4-5 வீடியோக்கள் வந்து இந்த கதைகளை தான் போட்டிருப்பேன். பார்க்கலன்னா அதை பாருங்கள். அதில் வந்து இப்போது அவர் ஸ்ரீரங்கத்தில் தனக்கு ஏற்பட்ட அனுபவங்களெல்லாம் வந்துட்டு, அப்போ அவர் வந்து சின்ன பிள்ளையாக இருந்திருக்காரு. அந்த சின்ன பிள்ளையாக இருந்தப்போ அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்களெல்லாம் வந்து நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு. அதை தான் நம்ம இப்போ நம்ம கதையாக பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போவோம். உங்கள் காதுகளுக்கு இனிமையான கதைகளை கொண்டு வரும் மகிழ் தமிழ் கதைகள். வாருங்கள் கதைப்போம். கதையின் தலைப்பு பேப்பரில் பேர். நமக்கு கொஞ்சமாவது இந்த கிரிக்கெட் பற்றிய அறிவு இருக்கணும் அப்படின்னு ஆசிரியர் சொல்கிறாரு இந்த கதையை படிக்கிறதுக்கு. வாங்க கதைக்குள்ளே போவோம். படிப்பு முடிந்து வேலை கிடைப்பதற்கு முன் கொஞ்ச காலம் சும்மா இருந்தேன். வேலை கிடைப்பதை பற்றி அப்போ சந்தேகங்களோ கவலையோ இல்லை. எப்படியாவது யாராவது ஏமாந்து வேலை கொடுத்துருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருந்ததால் இப்போதைய இளைஞர்களைப் போல கோபமும் கம்யூனிசமும் இல்லாமல் ஹாயா ஸ்ரீரங்கத்தில் சில மாதங்கள் இருந்தேன். அம்மா காலையில் காட்டமாக காப்பி கொடுப்பா. குடிச்சிட்டு செய்தித்தாளை வரி விடாமல் படிப்பேன். காவேரிக்கு போய் குளிப்பேன். 10 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு பிற்பகல் காபி அரட்டை என்று ரங்கு கடைக்கு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவேன். ரங்கு கடை என்பதை கடை என்று சொன்னால் கடைகளெல்லாம் கோபித்து கொண்டு கூட்டம் கூட்டி நோட்டீஸ் விசிறி என்னை திட்டும். கீழே வாசலில் சப் போஸ்ட் ஆஃபீஸாக இருந்த இடம். 4-5 கை மாறி ஒருத்தருக்கும் செழிக்காம ரங்கு கடை போடலாம் என்று குத்தகைக்கு எடுத்த இடம். சுமார் 6க்கு 9 அடி இடம். அதை பாதியா சாக்கில் மறைச்சி அந்த பின்பாதி வருகிற சிநேகிதர்கள் சிலர் சிகரெட்டு குடிப்பதற்கும் கிடைச்சா ஜிஞ்சர் பாரிஸ் போன்ற கலக்கல்களை சாப்பிட்டு பார்ப்பதற்கும் இருட்டான இடம். முன்பாதியில் 4-5 பலகைகள் செய்த நொண்டி ஸ்டாண்டு. அதில் பழைய சில ரெட்டின்களில் பலப்பம் என்று சொல்லப்படும் ஸ்லேட்டு குச்சி, 40 பக்கம் அன்ரூல்டு, நன்கு அழிக்கும் ரப்பர், வாய்ப்பூரா லிப்ஸ்டிக் போட்டது மாதிரி பண்ணிவிடும் பப்பரமட்டு, கொஞ்சம் உப்பு கடலை, இவ்வளவு தான் கடை. இந்த மாதிரி பொருட்களை வியாபாரம் செய்து எப்படி பிழைக்க முடியும் அப்படின்னு உங்களுக்கு யோசனை ஏற்படலாம். ரங்குவுக்கு ஒரு வீடு, கொஞ்சம் நிலம், கொஞ்சம் மனைவி எல்லாம் உண்டு. இந்த இடத்துல சுஜாதா அவர்களுடைய நகைச்சுவை உணர்வு நல்லா வெளிப்படுது. வசதியானவன் தன் மனைவியிடமிருந்து தினத்துக்கு ஒரு 8 மணி நேரமாவது தப்பிக்கிற ஆசையால் ரங்கு அந்த கடையை ஆரம்பித்திருந்தான். அதில் வேலை இல்லாத இளைஞர்கள் நாங்கள் அத்தனை பேரும் ஒன்று கூடுவோம். இன்றும் எப்போதும் போல காபி சாப்பிட்டு விட்டு குளித்து விட்டு பளபளவென்று ரங்கு கடைக்கு போனேன். மேல வீதி அம்பி என்கிற சுந்தர் வந்திருந்தான். தன்னே என்று அழுகிறார் போல முகத்தை வைத்து கொண்டு பாடினான். ரங்கா, என்னடா ராகம் இது என்று கேட்டான். ஆரபியா? தேவகாந்தாரி, பல்ல பேத்துருவேன். வாடா இன்ஜினியர், என்னத்தான் கூப்பிட்டான். நான் அவர்களுடன் அதிகம் பேச மாட்டேன். எது சொன்னாலும் என்ன கிண்டல் செய்தாலும் லேசாக சிரித்து மழுப்புவேன். அவர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டிருப்பதில் எனக்கு இஷ்டம். என்ன வேலை கிடைச்சுதா? இல்லை அம்பி. அடுத்த வாரம் ஊரில் இருக்கியோ இல்லையோ? ஏன் கேட்குற? தஞ்சாவூர் டீமோட கிரிக்கெட் மேட்ச்சு ஹைஸ்கூல் மைதானத்தில் உன்னை 11ல் போட்டிருக்கேன். காலேஜுக்கு ஆடிட்டு இருக்கேன்னு சொன்னியே. சொல்லியிருந்தேன், ஆனால் ரிசர்வாக இருந்ததை சொல்லவில்லை. தஞ்சாவூர் டீமா? ஆமாம், பெரிய டீம். கேவி ஏற்பாடு பண்ணியிருக்கான். மொத்தம் நம்மக்கிட்ட 11 பேர் இருக்காளா? தேத்துறலாம். ஸ்கூல் பசங்களை 1-2 பேர் சேர்த்துக்கலாம். என்னைக்கு மேட்ச்சு? வர்ற ஞாயிற்றுக்கிழமை தான். நீ நன்னா ஆடுவியோ இல்லையோ? உன்னைத்தான் நம்பி இருக்கேன். சுமாராக ஆடுவேன் என்று ஜகா வாங்கினேன். பேட்ஸ்மேனா பவுலரா? ரெண்டும் சுமாரா. உங்ககிட்ட பேட்டு பந்து ஏதாவது இருக்கா? சாரி, இல்லையே. பந்து வச்சிருக்கிறவனா பார்த்து ஒருத்தனை டீமில் சேர்த்துக்கணும். நம்ம வரதன் வரேன்னா மணச்சநல்லூர் போயிருக்கான். இன்னைக்கு ப்ராக்டிஸ் ஆரம்பிச்சாகணும். வரப்போகிறது அயனான டீம். கேவி ஒருத்தன் போதுமே. இல்லையே, இந்த பக்கம் ஸ்டாண்டு கொடுக்கணும் அவனுக்கு. சொல்லப்பட்ட கேவி நிஜமாவே ரொம்ப சாமர்த்தியமான கிரிக்கெட் ஆட்டக்காரன். கச்சலாகத்தான் இருப்பான். அவனுக்கு ஏறக்குறைய எல்லா ஆட்டமும் ஒழுங்காக வரும். கிரிக்கெட்டில் அவன் பேட்டிங் பார்க்க அப்படி ஒன்றும் அழகாலாம் இருக்காது. இருந்தாலும் எப்படியாவது பந்தை தேக்கி அடித்து விடுவான். பவுலிங் ஒரு மாதிரி த்ரோ மாதிரி போடுவான். எப்படியாவது சாலாக்கா விக்கெட்டு எடுத்துடுவான். அவன் தான் டீமுக்கு முதுகெலும்பு. மற்ற பேரெல்லாம் எப்போதாவது துணி பந்திலும் ரப்பர் பந்திலும் வீசி கிரிக்கெட் விளையாடுவார்கள். அப்போது கேவி வந்தான். கையில் ஒரு பழைய பேட் வைத்திருந்தான். அதில் பலவிதமான பேண்டேஜுகள் போடப்பட்டு இருந்தன. சத்தியத்துக்கு இதுதான் கிடைச்சது. பந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். கேவி, மேட்ச்சு நெஜ மேட்சா? ஆமாடா, அம்பி சொல்லலை. நெஜ மேட்ச் என்றா ரப்பர் பந்து அல்லது துணி பந்து இல்லாமல் நிஜமாவே கிரிக்கெட் பந்தில் தானே ஆடணும். மேட்டு விரித்து ரெண்டு பக்கமும் ஸ்டம்பு வச்சு அம்பையர்கள் சகிதமாக பாதுகாப்புக்கு க்ளவுஸ் எல்லாம் போட்டுண்டு ஆடுறது.
இந்த மாதிரி மேட்சுகள் எல்லாம் சமீபத்தில் எங்களிடையே வழக்கொழிந்தே போயிருந்தன. ஏதோ பால்காரர் இல்லாத தெருவா பார்த்து சுவத்தில் கறிக்கோடு போட்டு ரப்பர் பந்து தொலைகிற வரைக்கும் ஆடுவோம். கேவி ஒரு திசையில் பார்த்து கொண்டு, 2 நாளாவது பிராக்டிஸ் பண்ணுவியோ இல்லையோ, வரப்போகிறது பெரிய டீம். உனக்கேண்டா இந்த வம்பெல்லாம் கேவி, பெரிய டீம்னா எங்கேயாவது எக்கச்சக்கமாக பந்து போட்டு மர்மஸ்தானத்தில் பற்ற போகிறது என்றான் ரங்கு. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், என்னை பார்த்து வரியோ இல்லையோ என்றான். நெட் ப்ராக்டிஸ்லாம் போட்டு நல்லா விளையாடுறவாளை செலக்ட் பண்ண கேவி. செலக்ட் ஆகுது ஒன்றாவது, 11 பேருக்கே இங்கே சிங்கி அடிக்கிறது. நீ எதுக்கும் நாளைக்கு சாயங்காலம் ஹைஸ்கூல் மைதானத்துக்கு வந்துரு, புறப்பாடு ஆகியிருக்கோம், பெருமாள் சேவிக்க போகணும் என்று விரைந்தான். கேவி கோவிலில் சில்லறை கைங்கரியங்களை எல்லாம் செய்வான். கூட்டத்தை விலக்க மாந்தோல் அடிப்பான். தேரின் போது பின்னால் கட்டை போட்டு நெம்புவான், டமாரம் அடிப்பான், முட்டுக்கட்டை போடுவான். வையாளியின் போது முன் வரிசையில் ஸ்ரீ பாதாந்தாகியாக இருப்பான். எனக்கு அப்போதே தஞ்சாவூர்காரர்களுடன் கிரிக்கெட் மேட்சை பற்றி கவலையாக இருந்தது. இதுவரை நான் ஆடிய கிரிக்கெட் எல்லாம் ஓரங்கட்டின கிரிக்கெட் தான். அதாவது 12வது ஆசாமி அந்த மாதிரி, அல்லது ஸ்கோரர் என்று ஒரு தடவை அம்பையராக இருந்தபோது எங்கள் காலேஜ் கட்சி அதட்டி கேட்டார்களே என்று LBWக்கு கை தூக்கி விட்டேன். அந்த பேட்ஸ்மேன் நீ வெளியே வருவல்ல என்று பேனாக்கத்தியை காட்டி முறைத்து விட்டு போனான். ஆட்டம் முடிந்ததும் என்னை 4 பேர் கக்கூஸ் கதவு வழியாக அடைக்காத்து கடத்தி கொண்டு போக வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. இப்போது மறுபடி கிரிக்கெட் திறமைக்கு பரீட்சை பார்க்கலாம். கேவி வருவதெல்லாம் பார்த்து கொள்வான். எனக்கு சந்தர்ப்பம் வருவதற்குள் டிக்ளேர் செய்து விடலாம். ஃபீல்டிங்கின் போது எங்கேயாவது டீப் தேர்ட் மேனாக இருந்தால் போயிற்று, தப்பித்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டேன். மறுநாள் அவசரமாக தயாரிக்கப்பட்ட ஸ்ரீரங்கம் கிரிக்கெட் கிளப்பின் முதல் வெள்ளோட்டம் பள்ளி மைதானத்தில் தொடங்கியது. கேவி கால் பாதுகாப்புக்காக 2 பேடும் கட்டவிரல் பகுதியில் ஓட்டையாக அதே ஏழ்மையுடன் பாதுகாப்பு சாதனங்களும் திருட்டுவிட்டான். ஸ்டம்புகள் சிதைந்திருந்தன. சிங்கவாத்தியார் அன்றைக்கு மட்டும் ஸ்கூல் ஸ்டம்பு கொடுக்கறதா சொல்லியிருக்காராம். என்ன பந்து போட சொல்லி கேவியே பேட்டிங் பயிற்சி செய்தான். எகிரி எகிரி அடித்து முள்ளு செடிகளிலெல்லாம் போய் பந்து பொறுக்க சொன்னான். இருட்டினதும் எனக்கு பேட்டிங் கொடுத்தான். 2 பந்தில் என் ஸ்டம்பை பெயர்த்து விட்டான். கேவி, நான் வரலேடா என்றேன். பரவாயில்ல, தைரியமா ஆடு, சுமாரா ஆடுறியே. அம்பிதான் கேப்டன். அவன் ஓரத்தில் உட்கார்ந்து கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். சின்ன சின்ன பையன்களாக 4 பேர் உற்சாகமாக பந்தை பொறுக்கி போட்டு கொண்டிருந்தார்கள். பாக்கி பிளேயர்ஸ் எல்லாம் வரலையா என்று கேட்டதற்கு கேவி, இவங்க தான் பிளேயர்ஸ், இவன் பேட் கொண்டு வரான், இவனை சேர்த்துண்டு தான் ஆகணும் என்று ஒரு குழந்தையை சுட்டி காட்டினான். நிச்சயம் தோத்து போயிடுவோம் என்றேன். நீ ஏன் கவலைப்படுற, தோத்தா ஸ்கோர் ஏத்துறதுக்கு வேம்பு வரான், ஒரு பக்கம் LBW கொடுக்கறதுக்கு அம்பையர் நம்ம ஆளு, இதெல்லாம் தேவைப்பட்டாதானே.
தஞ்சாவூர் டீம் ஞாயிற்றுக்கிழமை ஜங்ஷனில் ரயில் மாறி பாசஞ்சர் பிடித்து வந்தார்கள். அம்பியும் கேவியும் நானும் தான் ஸ்டேஷனுக்கு அவர்களை வரவேற்க போயிருந்தோம். டீம் வந்து இறங்கின போது எனக்கு வயிற்றில் புலியை கரைத்தது. ஒவ்வொருத்தரும் மாமா மாமாவாக தடித்தடியாக இறங்கினார்கள். சிலர் கூடவே மனைவி மக்களையும் அழைத்து வந்திருந்தார்கள். எல்லோரும் பெரும்பாலும் ஆங்கிலத்திலேயே பேசினார்கள். பெரியவங்க யாரும் வரலையா தம்பி என்று கேட்டார் இருக்கிறதுலேயே உயரமாக இருந்த ஒருத்தர். நாங்க தாங்க வந்திருக்கோம். உங்க டீம் கேப்டன் வரல? இதோ இவன் தான் கேப்டன் என்று அம்பியை முன்னே தள்ளினான். இந்த பையனா என்று அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து விஷமமாக சிரித்து கொண்டார்கள். தம்பி, நாங்கள் விளையாட வந்தது ஸ்ரீரங்கம் பி டீமோட இல்லை என்றார். ஏ பி ஒன்றும் கிடையாதுங்க, இருக்கிறது ஒரே டீம் தான் என்றான் கேவி. கிரிக்கெட் பால் தானே, கவர் பால் இல்லையே என்றார் சிரிப்புடன் அவர். கிரிக்கெட் பால் தான். இல்லை, ரொம்ப சின்னவங்களா இருக்கிறீங்களே, பெரியவங்கெல்லாம் கிரவுண்டில் இருக்காங்களா? இல்லைங்க, இருக்கிறதுக்குள்ளே பெரியவங்க நாங்கள் தான். அப்போ ராம்கி வா போயிடலாம், டீம் ரொம்ப தேசல், இவங்களோட எப்படி ஆடுறது? பரவாயில்ல, ஆடி பாருங்க என்றான் கேவி. எப்படி தம்பி ஆடுறது? இந்த பார், ராம்கியை பார்த்தல்ல, தென் மண்டலத்திலேயே ஃபாஸ்ட் பவுலர், மண்டை கிண்டை எகிரிச்சுன்னா யார் பொறுப்பு? எங்களை போலீஸ் பிடிச்சிக்கும், குழந்தைகளோட விளையாட நாங்கள் வரல. அதை பாரு ஜான், எங்கள் விக்கெட் கீப்பர், உங்கள் 3 பேர்த்தையும் இடுப்பில் தூக்கி வச்சுப்பார். சேச்சே, உங்கள் கூட நாங்கள் விளையாட முடியாதுப்பா. என்னவோ ஸ்ரீரங்கம்னா பெரிய டீம்னு அந்த சாமிநாதன் சொன்னார், அதனால தான் பிக்னிக் போகிற மாதிரி கிளம்பி வந்தோம். ராம்கி வா, பேசாமல் கோயில் பார்த்துட்டு திரும்பி போயிடலாம், ரொம்ப பொட்டி டீமாக இருக்குது இது. நான் விக்கெட் கீப்பரை பார்த்தேன். ஆங்கிலோ இந்தியர் தன் மனைவி சிவப்பு சிவப்பா 2 பெண் குழந்தைகளுடன் வந்திருந்தார். ஸ்டைலாக உதட்டில் சிகரெட் பொருத்தி இருந்தார். என்னை பச்சை கண்களால் பார்த்து சிரித்தார். What are you, batsman, bowler என்று நக்கலாக சிரித்தார். கேவி, அப்ப வரமாட்டீங்க என்றான். சேச்சே, நான் தான் சொன்னேனே. பயப்படுறீங்களா? ராம்கி சிரித்தார். பயந்தாங்கொல்லி, ஆட்டம் தெரியாம என்னவோ காரணம் சொல்லி தப்பிச்சுக்க பார்க்குறீங்களா? பயந்தாங்கொல்லி பயந்தாங்கொல்லி என்று இறைந்தான். நாங்கள் எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம், இப்போ போய் ஆட மாட்டேன்னு சொன்னா பயந்தாங்கொல்லின்னு தானே சொல்லுவோம். அவர்கள் சிரித்து கொண்டே, என்ன ராம்கி, சின்ன பசங்களோட ஆடணுமா? வந்தது வந்தோம், பார்த்துடலாமே. நீ ஃபுல் ஸ்பீட் போடாத, பசங்க மேலே எக்கச்சக்கமாக பட்டுதுன்னா பிராணனை விட்டுருவாங்க. அதெப்படி பவுலிங்னா பேஸ் போடத்தானே போவேன். Come on boys, let's have fun என்று அவர்கள் கடைசியில் இசைந்தார்கள். எல்லோரும் பெரியவர்கள், துல்லியமாக வெள்ளை சட்டை பேண்ட் எல்லாம் அணிந்திருந்தார்கள்.
அவர்கள் கொண்டு வந்திருந்த எல்லாமே புத்த புதுசாக இருந்தன. பேட்டில் விஜய் ஹசாரேயின் கையெழுத்து பொறித்திருந்தது. புதுசாக பந்து பல பலவென்று செங்கல் சிவப்பில் 3 வைத்திருந்தார்கள். பிராக்டிஸ் பந்து வேறு 6 வைத்திருந்தார்கள். கிட் நிறைய கிளவுஸ், பேடுகள் என்று பயங்கரமாக நிரம்பி வழிந்தது. நாங்கள் இதுவரை பார்த்தே இராத அப்டாமன் கார்டு கூட வைத்திருந்தார்கள். மைதானத்தில் அவர்கள் பளபளவென்று வந்து சேர்ந்தபோது வரதன், சைடு காட்டாதடா, நான் போறேன் என்றான். கேவி அவனை சமாதானப்படுத்தி உட்கார வைத்தான். எனக்கும் நர்வஸாக தான் இருந்தது. வயிற்றை என்னவோ சங்கடம் பண்ணியது. அவர்கள் சிரித்து கொண்டே மைதானத்தை சுற்றி வந்தார்கள். சின்ன பையன்கள் மேட்ச் பார்க்க 100 பேர் கூட்டம். கேவி தான் சேர்த்திருந்தான். எல்லோரும் அந்த விக்கெட் கீப்பர் மாமா சிகரெட் பிடிப்பதை பார்த்து கொண்டிருந்தார்கள். ராம்கி என்பவர் 6.5 அடி உயரம் இருந்தார். அங்கே இருந்து ஓடி வந்து மாதிரிக்கு ஒரு பந்து போட்டு காட்டினார். திருவனந்தபுரம் எக்ஸ்பிரஸ் போல தூள் பறந்தது. எனக்கு இப்போது வயிற்றில் பட்டுப்பூச்சிகள் விளையாடின. அம்பித்தான் டாஸ் போட போனான், தோற்றுவிட்டான். அவர்கள் மேட்சை சீக்கிரமா முடிக்கணும், நீங்களே பேட் பண்ணுங்க முதல்ல என்று எங்களிடம் கொடுத்து விட்டார்கள். 11 மாமாக்களும் உற்சாகமாக பழைய பந்தை பிடித்து கொண்டு மைதானத்தில் இறங்கினார்கள். புதிய பந்தை சின்ன குழந்தை போல போற்றி தேய்த்து கன்னத்தை சிவக்க வைத்து கொண்டிருந்தார்கள். கேவி தான் ஓப்பனிங். அவனுடன் செல்ல எல்லாரும் மறுத்தோம். கேவி கொஞ்ச நேரம் யோசித்து என்னை பார்த்தான். நீ தாண்டா வரணும் என்றான். ஐயோ நான் மாட்டேன்பா, நான் 8 டவுன்ல வரேன். சேச்சே, அனுபவம் உள்ள ஆள் யாருமே இல்லை, நீ வந்து தான் ஆகணும். என்ன விளையாடுற? டீம்னு வந்துச்சுன்னா கேப்டன் சொல்றதை கேட்கணும் என்றான் அம்பி. அட பாவி, காவு வாங்குறீங்களேடா என்று ஒற்றை பேடை கட்டி கொண்டு கொஞ்சம் இரு, நம்பர் 2 போயிட்டு வந்துடுறேன் என்று ஓடினேன். அந்த பிரசித்தி பெற்ற சரித்திர பிரசித்தி பெற்ற மேட்ச் துவங்கியது. கேவி தான் முதலில் பேட் செய்தான். நான் ரன்னர். அந்த ராம்கி அதிக தூரத்தில் புள்ளியாக நின்று கொண்டிருக்க விக்கெட் கீப்பர் 20 கஜம் தள்ளி ஏறக்குறைய கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல் அருகில் நின்று கொண்டு டேக் it easy Ramki என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். முதல் பந்து சரியாக பிச்சில் விழாமல் எங்கேயோ போக விக்கெட் கீப்பர் அதை தடுமாறி பிடிப்பதற்குள் கேவி ஓடுறா என்று பையெடுத்து என் பக்கம் ஓடி வந்து என்னை பந்தை எதிர்க்க அனுப்பிவிட்டான். கார்டு வாங்கி கொள்வதற்கு எல்லாம் எனக்கு தோன்றவில்லை. உடல் பூரா எலக்ட்ரிக் ஹாமர் மாதிரி நடுங்கிக் கொண்டிருக்க மறுபடி பாத்ரூம் போகும் இச்சையுடன் ஸ்ரீரங்கம் பெருமாளை பற்றி சில ஸ்லோகங்களும் கலந்திருந்தன. அதோ தூரம் பிரயாணி போல அந்த ராம்கி என்கிறவர் தடதடவென்று சூட்டில் இருக்கும் காட்டெருமை போல ஓடி வருகிறார். கிர் என்று சுழல ஒரு கரு இரத்த கட்டி போல பந்து என்னை நோக்கி வந்து டமால் என்று என் காலில் படுகிறது. How chat என்று மைதானம் முழுவதுமே அலறுகிறது. ஆனால் எங்கள் கட்சி அம்பையர் பையா குட்டி ஞானம் பெற்ற புத்தர் போல அசங்கவில்லையே. ராம்கி அவனை அற்ப புழு போல பார்த்தார். அடுத்த பந்து பற்றி என்னால் ஏதும் எழுத முடியவில்லை. கம்பராமாயணத்தில் வில் உடைந்தது போல வந்தது. அந்த பந்து என் பேட்டில் எங்கோ பட்டு பவுண்டரிக்கு பீத்து கொண்டு ஓடியது. எல்லோரும் சிரித்து கொண்டே என்னை பார்த்து தலையில் அடித்து கொண்டாலும் எனக்கு 4 ரன்கள் கிடைத்ததற்கு சின்ன பயல்கள் விசிலடித்து கைத்தட்டினார்கள். எனக்கு கொஞ்சம் புலங்காங்கீதமும் பயத்துடன் சேர்ந்து கொண்டது. அடுத்த பந்து மற்றொரு ஹவுஸ் சேட் கேட்டு முடிப்பதற்குள் கேவி ஓடுறா ஓடுறா என்று லெக் பைக்கு ஓடி வந்துவிட்டான். மொத்தம் 6 ரன் ஆகிவிட அந்த ராம்கி சற்று கோபத்துடன் டீப் ஃபைன் லெக்கில் ஒரு ஆளை நிறுத்தி இன்னும் கொஞ்சம் அடியெடுத்து இன்னும் கொஞ்சம் ஓரம் போய் ஓடி வந்து கேவியின் தலைக்கு மேல் பெரிசாக பம்பர் போட்டார். கேவி அஞ்சா நெஞ்சன் என்னவோ மாதிரி பேட்டை வைத்து கொண்டு ஒரு வீசு வீச பந்து பட்டு ஏறக்குறைய 2 தென்னை மர உயரத்துக்கு எவ்வியது. ராம்கி நிறுத்தி வைத்திருந்த ஃபீல்டருக்கு அருமையாக அழகாக ஒரு கேட்ச் வந்தது. நிதானமாக பந்தின் கீழ் அட்ஜஸ்ட் பண்ண நின்று கொள்ள ஏக சமயம் இருந்தது. சிரித்து கொண்டு கையை தேய்த்து கொண்டு கீழே வரும் பந்தை வாங்கி கீழேயே விட்டார். சற்று அசட்டு சிரிப்புடன், sorry captain, the sun was on my eyes என்றார். இதற்குள் கேவி கவலைப்படாமல் என்னுடன் ஓடி 2 ரன் எடுத்து விட்டான். கேப்டன் ராம்கி பரவாயில்ல, அடுத்த பால்ல பார்த்துடலாம் என்று திரும்பி தன் பவுலிங் ஆரம்பத்திற்கு போனார். அடுத்த பாலாலும் கேவியை எடுக்க முடியவில்லை. அதற்கு அடுத்த பாலாலும் முடியவில்லை. நானும் கேவியும் முதல் விக்கெட்டுக்கு 50 ரன்கள் சேர்த்தோம். அதில் 48 கேவி. முதலில் அடித்த அந்த 4க்கு அப்புறம் என்னை ஆடவே விடவில்லை. 6வது பந்து டான் என்று ஒரு ரன் எப்படியாவது எடுத்து விடுவான். ஓடுரா ஓடு என்று எங்கள் முதல் விக்கெட் ஜோடியை பெயர்க்க ராம்கி ஆங்கிலோ இந்தியரிடமும் மற்ற சீனியர் மெம்பர்களிடமும் அடிக்கடி கூடி பேச வேண்டியதாகிவிட்டது. கடைசியில் என்னை கூட ரன் அவுட் தான் செய்ய முடிந்தது. கேவி பேராசையுடன் எடுக்க முயற்சித்த 3வது ரன்னுக்கு நான் விழுந்தேன். நான் திரும்பி வந்தபோது என்னவோ செஞ்சுரி போட்ட மாதிரி எல்லோரும் கைத்தட்டினார்கள். கேவி என்னை மாதிரியே மற்ற பேரையும் நாக்கு உலர ஓட வைத்தே மொத்தம் 152 ரன் எடுத்துவிட்டோம். கேவி அதில் 93. கேவி சைபரில் இருக்கும்போது அந்த லட்டு மாதிரி காய்ச்சை விட்ட அந்த ஆசாமியை எல்லோரும் சபித்து கொண்டே வந்தார்கள். அவன் தாழ்த்தப்பட்டவன் போல மூலையில் அடிக்கடி தலையை ஆட்டிக்கொண்டு சிகரெட் பிடித்து கொண்டிருந்தான். அந்த மேட்சில் நாங்கள் வென்றது செய்தி அல்ல. இதிலும் கேவியின் தந்திரம்தான் அவர்களை 139இல் அவுட்டாக வைத்துவிட்டது. தஞ்சாவூர்காரர்கள் திரும்பி போகும்போது ஒருவர் முகத்திலும் ஈ ஆடவில்லை. மறு மேட்சுக்கு தஞ்சாவூர் கூப்பிட்டார்கள். எங்கள் ஸ்டார் பிளேயர் வரவில்லை என்கிறார்கள். கேவி புன்னகையுடன் தாராளமாக வரோம் என்றான். தோத்தாங்குள்ளி தோல் புடுங்கி என்று நடனமாடிய சிறுவர்களை கட்டுப்படுத்தினான் கேவி.
சும்மா பொழுது போகவில்லை என்று அன்று அங்கு வந்திருந்த எக்ஸ்பிரஸ் ஏஜென்ட்டும் நிருபரும் மறுநாள் எங்கள் வெற்றியை பற்றி செய்தி அனுப்பி, KV. Srinivasan was ably supported by Rangarajan, Bharathan and Ambi Sundar, extra extra made a sparkling 93 என்று ஒரு மகா ஓரத்தில் பேப்பரில் பேர் வந்தது. இப்போது எல்லா பேப்பரிலும் எத்தனையோ முறை என் பேர் வருகிறது. ஆனால் அந்த ஒரு தினம் ஒரு மூலையில் ஒரு வரியில் கிடைத்த துல்லியமான சந்தோஷம் எனக்கு திரும்ப கிடைக்கவே இல்லை. அந்த மறு மேட்ச் நடக்கவே இல்லை. எல்லோரும் அதன் பின் சிதறிவிட்டோம். சிலர் மணந்து கொண்டோம், சிலர் இறந்து விட்டோம். 25 வருஷம் கழித்து சமீபத்தில் ஸ்ரீரங்கம் போயிருந்த போது கேவியை பார்த்தேன். என்னதான் நரைத்த தலையாக இருந்தாலும் கண்களில் பிரகாசம் போகவே இல்லை. என்ன, இன்னொரு மேட்ச் ஏற்பாடு பண்ணட்டுமா என்றான். கதை முடிந்தது. என்ன தோழமைகளே, நம்ம எல்லாருக்குமே கூட சின்ன வயசில் நிறைய ஞாபகங்கள் இருக்குது, அனுபவங்கள் இருக்குது, நாம் பண்ண அட்டகாசங்களும் இருக்குது. அதையெல்லாம் நாம் நினச்சி பார்க்கும்போது நமக்குள்ளே உள்ளுக்குள்ளே அப்படி ஒரு சந்தோஷம் பூ பூவாக தூவும். அந்த அனுபவங்களை தான் சுஜாதா சார் இங்கே நமக்காக அள்ளி கொடுத்துருக்காரு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் அழுத்தினீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி.